Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் 41. அப்பா, நான் சாவியை வச்சு கதவை திறந்தேனா அவனுங்க அண்ணன் கழுத்துல இருந்து கத்தியை எடுக்காமலே உள்ள வந்தானுங்க. அதுதான் கதவை திறந்து விட்டுட்டேன்ல, எங்க அண்ணனை விடுங்க அப்படின்னு சொன்னேன். ஒருத்தன் அப்படியே என்னை அலேக்கா தூக்கிட்டான். விடுடா என்ன அப்படின்னு நான் சத்தம் போட்டதும் என் வாயை பொத்திட்டான். சத்தம் போட்ட உன் அண்ணன் கழுத்துல கத்தி இறக்கிடுவோம் அப்படின்னு மிரட்டுனான். எனக்கு அப்படியே பயமாகிடுச்சு. ஆனா வெளியில காட்டிக்கவே இல்லை. அவங்க 4 பேரும் உள்ள வந்ததும் ஒளிஞ்சிருந்த மாறன் அவனுங்க கிட்ட இருந்த அண்ணனை இழுத்தான். டக்குன்னு என்னை பிடிச்சு இருந்தவன் சுதாரிச்சு என்னை விட்டுட்டு மாறனை இறுக்கமா பிடிச்சிக்கிட்டான். என்னடா ஆள் வச்சு காப்பாத்துறியா, யாருடா இவன், மூஞ்சியை மூடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு கத்திக்கிட்டே அண்ணனோட கழுத்துல கத்தியை இறக்கிட்டாங்க. கொஞ்சம் காயமாகி ரத்தம் வர ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. வேகமா கிச்சனுக்கு ஓடி போய் அந்த அண்டாவை தூக்கிட்டு வந்தேன். அதுக்குள்ள மாறன் தன்னை பிடிச்சுக்கிட்டு இருந்தவனுக்கு ஒரு குத்து விட்டு கீழே தள்ளிட்டான். அண்ணன் பிடிச்சு தனக்கு பின்னாடி இழுத்து நிறுத்தி வச்சுக்கிட்டு அந்த கத்தியை கெட்டியா பிடிச்சுக்கிட்டான். அதில் அவனுக்கு கோபம் வந்து மாறனோட கையை அறுக்க ஆரம்பிச்சிட்டான். நான் வேகமா அந்த அண்டாவை தூக்கி அவன் மண்டையில போட்டு எங்க மாமாவை விடுடா அப்படின்னு கத்துனேன். அதுல அவங்களுக்கு பயங்கர ஷாக்கு. என்னது மாமாவா, என்னடா அது, ஒழுங்கா விசாரிக்க மாட்டீங்களா, 2 பசங்க மட்டும்தான் தனியா இருப்பாங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு ஒருத்தன் கத்திக்கிட்டு இருந்தான். அவனுங்க பேசிக்கிட்டு இருந்த கிராப்பில் எங்க 2 பேரையும் இழுத்துக்கிட்டு போய் ரூம்ல தள்ளி அவன் காயத்தை காட்டன் வச்சு தொடச்சி விடு அப்படின்னு அவசரமா என்கிட்ட சொல்லிட்டு கதவை வெளியே மூடிட்டான் மாறன். அப்புறம் டிஷ்ஷும் டிஷ்ஷும்னு வெளியில ஒரே சத்தம். எங்க 2 பேருக்கும் பயம். யாரு யாரு அடிக்கிறாங்கன்னே தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு கதவை மாறன் தான் திறந்தான். தோட்டத்துல அவங்க 4 பேரையும் கட்டி போட்டு வச்சிருந்தான். மாம், நீங்க என்ன திட்டிக்கிட்டே இருப்பீங்கல்ல, ஸ்கூல்ல இருந்து வந்தா கர்ச்சீஃபை கூட துவைக்க போட மாட்டேன்றேன்னு. அந்த கர்ச்சீஃப் சோஃபா மேல அப்படியே இருந்ததுனால தான் அதை வச்சு மாறன் கையில கட்டியிருந்தான். இப்போ தெரியுதா நான் ஏன் துவைக்க போடுறதில்லைன்னு என்றவனை ஜீவிதாவும் மகிழனும் கேவலமான பார்வை பார்த்தார்கள். அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் மீண்டும் தொடர்ந்தான் முகிலன். அப்புறம் மாறனே அண்ணனோட காயத்தை க்ளீன் பண்ணி பிளாஸ்டர் போட்டு விட்டுட்டான். அதுக்கப்புறம்தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். நெத்தியில ரத்தம் கட்டுனதுக்கு ஒத்தடம் கொடுக்க சொன்னான். அப்புறம் திரும்பவும் அவனுங்க கிட்ட போய் அவனுங்களை அடிச்சு யார் அனுப்புனது அப்படின்னு மிரட்டி கேட்டுக்கிட்டு இருந்தான். ஜீவிதா அமர்ந்திருக்க அவள் மடியில் தலை வைத்து படுத்திருந்த மகிழன் இப்போது குறுக்கிட்டான். அப்பா, இவன் என்ன பண்ணான் தெரியுமா? மாறன் போய் அவங்கள மிரட்டிக்கிட்டு இருந்தா இவனும் கூட போய் நின்னுக்கிட்டு, உங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குடா, ஏசிபி இன்பரசனோட பையனையே கழுத்துல கிழிச்சிட்டீங்கல்ல, இதோ அவரோட மச்சான் எங்க அம்மாவோட தம்பியையே கையில கிழிச்சிட்டீங்கல்ல, நீங்க செத்தீங்கடா அப்படின்னு இவன் சைஸுக்கு அவனுங்களை போய் மிரட்டிக்கிட்டு இருக்காம்பா.
ஜீவிதா சிரித்து விட்டாள். இன்பரசன் புன்னகையோடு அவன் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இருந்தான். அதிகாலை 6 மணிக்கு நடந்து கொண்டிருந்த கூத்து இது. மகிழன் திரும்பி அறையின் வாசலை ஒரு முறை பார்த்தான். மாம், எனக்கு ஹார்லிக்ஸ் வேணும் என்றான் அவன் பாவமாக முகத்தை வைத்து. சரி இரு, நான் போய் எடுத்துக்கிட்டு வரேன் என்று எழ முற்பட்டாள் ஜீவிதா. மாம், பேசாம உட்காருங்க என்று மிரட்டினான் முகிலன். ஏண்டா இப்படி படுத்துற? அவருக்கு எங்கெங்க என்னென்ன இருக்குன்னு தெரியறதுக்கே எவ்வளோ நேரம் ஆகும். எனக்கு பசிக்குதுடா. அதோ அங்கே இருக்கிற தண்ணி எடுத்து குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு என்றான் முகிலன். மேடம்! மாறனின் குரலில் வேகமாக எழுந்து வெளியில் ஓடினான் மகிழன். தலையில் அடித்து கொண்டு அவன் பின்னாலேயே சென்றான் முகிலன். சிரிப்போடு ஜீவிதாவும் வெளியில் செல்ல இன்பாவோ யோசனையோடு படுத்து கொண்டிருந்தான். வெளியில் வந்த மகிழன் முகிலன் இருவர் கையிலும் ஹார்லிக்ஸை கொடுத்தான் மாறன். ஜீவிதா வர ட்ரேயில் 2 காஃபி கோப்பைகளை வைத்து நீட்டினான். குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மேடம் என்றான் புன்னகையோடு. இது போடுறது ஒரு வேலையா என்றான் முகிலன். அவன் முதுகில் செல்லமாக அடித்து, டேய் ஹார்லிக்ஸ் பிரச்சனை இல்லை, ஆனால் காஃபி நல்லா இல்லைன்னா வாயை கெடுத்துடும் என்றான் மகிழன். புன்னகையோடு இருவரையும் பார்த்துவிட்டு ஜீவிதாவிடம் கூறினான். எனக்கு அதிகமாக சமைச்செல்லாம் பழக்கம் இல்லை மேடம், அதனால தான். ஒன்றை மட்டும் எடுத்து கொண்டவள், இட்ஸ் ஓகேடா, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு கொடுத்துட்டு வந்து நான் குடிக்கிறேன், டேபிள் மேல வை என்று சொல்லிவிட்டு சென்றாள். ஆமா, சமைச்சு பழக்கம் இல்லைனா அப்புறம் நீ எப்படி சாப்பிடுவ? மெஸ்ஸில் தினமுமா? ஆமா. ஐய, எப்படி உன்னோட உடம்பெல்லாம் தாங்குது? 2 நாளைக்கு மேலே ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டா எனக்கெல்லாம் சேராதுப்பா. டேய் மினியான், வயசான கிழவன் மாதிரி பேசாதடா என்றான் மாறன் சிரித்து கொண்டே. உங்களுக்கு அப்பா அம்மா இல்லையா? மகிழன் கேட்டான். இல்லை என்பதை போல் தலையசைத்தான். எப்போ இறந்தாங்க? கேட்ட மகிழனை இழுத்து தோளோடு அணைத்து கொண்டு கூறினான். நான் உன்ன மாதிரி இருக்கும்போது எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் அம்மா சமைக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ, வருத்தத்தோடு கூறினான் மகிழன். ஏன் அம்மா இருக்கும்போதே சமைக்க கற்றுக்க வேண்டியது தானே? எங்க அண்ணா நல்லா சமைப்பான், நீ கத்துக்காம விட்டதுக்கு எதுக்கு சோக கீதம் பாடுற என்றான் முகிலன் அலட்சியமாக. ஏ மினியான், வாயப்பாரு, ஒரு நாள் இழுத்து ஊசி நூலு வச்சு அந்த வாயை தைக்க போறேன். உதட்டை சுழித்தவன், ஆமா அது வரைக்கும் நாங்க சும்மா இருப்போம் பாரு என்று விட்ட கப்பை அவனிடம் நீட்டினான். போ, இதை கழுவி வை என்றான். வேகமாக அவன் கையை தட்டி விட்ட மகிழன், இங்க பாரு, அம்மாவோட வேலையை தான் அவர் ஷேர் பண்ணுவார், உன்னோட வேலையே இல்லை, ஒழுங்கா நீயே போய் கழுவி வை என்றான் கோபமாக. உதட்டுக்குள் சிரிப்பை அடக்கினான் மாறன். அதனை கண்டு கோபம் கொண்டு மகிழனை முறைத்தான் முகிலன். ரொம்ப பண்ணாத முகிலா, அவருக்கு கையில காயம்தானே இருக்கு என்று விட்டு அவன் கையை பிடித்து பார்த்தான் மகிழன். ரொம்ப வலிக்குதா? பாசத்தோடு கேட்டவனின் தோளிலே கை போட்டு இல்லை என்று கூறினான் மாறன். வேகமாக அவர்களிடம் வந்த முகிலன் இருவரையும் பிரித்து விட்டான். இங்க பாரண்ணா, பார்த்து நடந்துக்கோ, அவன் ஒரு அக்யூஸ்டு.
அடப்பாவி, நேத்து தானடா மாமான்னு சொன்ன. அது சும்மா அவங்க கிட்ட போய் சொன்ன. நீ எல்லாம் எங்க அம்மாவோட தம்பியா? அதை கேட்டு முறைத்த மாறன், உன்னை என்ன பண்றேன்னு பாரேன் மினியான் என்று விட்டு அவனை தூக்க முற்பட அவன் கையில் சிக்காமல் ஓடினான் முகிலன். மாறனும் அவனை துரத்தி கொண்டே ஓடினான். இவர்கள் பேசுவதையும் செய்வதையும் புன்னகையோடு பார்த்து கொண்டே காஃபியை குடித்து கொண்டிருந்தாள் ஜீவிதா. இருவரும் ஓடிக்கொண்டிருக்க அறையிலிருந்து வெளியில் வந்தான் இன்பரசன். முகிலன் தாண்டி சென்றுவிட இன்பாவின் மேல் மோதி நின்றான் மாறன். இன்பா அவனை தீயாக முறைக்க தலையை கவிழ்த்து அப்படியே நின்று விட்டான். இன்பா இருந்த இடத்திலேயே அப்படியே விரைப்பாக நின்றிருக்க அவன் மேல் மோதியதில் இவன்தான் 2 அடி தள்ளி வந்திருந்தான். திடீர்னு இடிச்சப்ப கூட தடுமாறலையா? எப்பா சாமி, என்ன ஆள் இவரு என்று மனதிற்குள் மெச்சிக்கொண்டிருந்தான் மாறன். நிமிர்ந்த அவன் முகம் பார்க்க முறைத்துவிட்டு அவனை தாண்டி சென்றான். ஒரு அர்ஜென்ட் ஒர்க் ஜீவா, போயிட்டு வந்துடுறேன் என்று விட்டு வேகமாக வெளியில் சென்றான். தன்னிடம் காட்டிய முகத்திற்கும் ஜீவிதாவிடம் காட்டிய முகத்திற்கும் எவ்வளவு மாற்றம் என்று எண்ணி வியந்தான் மாறன். என்ன ஆச்சு? அவன் அருகில் வந்து கேட்டான் மகிழன். உங்க அப்பா பேரு இன்பரசனா இல்ல நவரச நாயகனா? ஏன் அப்படி கேக்குறீங்க? ஒரே செகண்ட்ல முகத்தை இப்படி மாத்துறாரே, என்ன முறைச்சிட்டு அப்படியே ஒய்ஃபை பார்க்கும்போது அந்த முகமே மாறிடுச்சு என்றான். அதுதான் லவ் என்றான் மகிழன் சிரித்து கொண்டே. அம்மா, உங்க அப்பாவும் அம்மாவும் லவ் மேரேஜா என்றான் மாறன் மெல்லிய குரலில். சேச்சே, இல்ல, லவ் ஆஃப்டர் மேரேஜ். அதுக்கே இப்படியா என்று பெருமூச்சு விட்டான் மாறன். டேய், கல்யாணத்துக்கு அப்புறம் வர்ற லவ் தான் எப்பவும் ஸ்ட்ராங்கா இருக்கும் சொல்லிக்கொண்டே அவன் கையில் காஃபியை திணித்தாள் ஜீவிதா. புன்னகைத்தான் மாறன். புதுச்சேரி. அந்த நாட்டிய பள்ளியில் குழலியை சேர்த்த பின் இருவரும் வெளியில் வந்தனர். என்ன எலிக்குட்டி, எல்லாம் ஓகேவா என்றான் ஆதவன். ஓகே தான் சார், வீட்டில் இருந்து பக்கம்னு சொன்னீங்களே, ஆனா இவ்வளவு தூரம் இருக்கே. அவளை மேலும் கீழும் பார்த்தான். ஏன் அப்படி பார்க்குறீங்க? நீ சென்னை பொண்ணு தானே? ஆமா. ஏன்? பின்ன பக்கம் அப்படின்றதுக்கும் தூரம் அப்படின்றதுக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ்னு உனக்கு தெரியாதா? அதெல்லாம் தெரியும் சார், சென்னையில தான் அப்படின்னு நினச்சேன். பாண்டியிலையும் இப்படி தான் இருக்கும்னு எனக்கு எப்படி தெரியும்? ஏன் உங்க சென்னை மட்டும்தான் பெரிய ஊரா? எங்க பாண்டிக்கு என்ன குறைச்சல்? சரி சரி, ஒத்துக்கிறேன், உங்க ஊரும் பெரிய ஊரு தான். ஆனா நான் எப்படி இங்க வந்துட்டு போறது அது சொல்லுங்க. இந்த வழிக்கு பஸ்ஸு கூட கிடையாது. கவலைப்படாத, எல்லாம் யோசிச்சிட்டேன். என் தங்கச்சியோட ஸ்கூட்டி வீட்டில் சும்மா தான் இருக்கு, அதை சர்வீஸுக்கு விட சொல்லியிருக்கேன். இன்னைக்கு நைட் இல்லைன்னா நாளைக்கு காலையில வந்துடும், அதில் வந்து போய்க்கலாம். ஐயோயோ அலறினாள் அவள். ஏம்மா? உங்க தங்கச்சியோட தான் நான் எடுத்தேன்னு தெரிஞ்சா ஆண்டி அவ்வளவுதான் என்றாள் பயத்தோடு. ஓ என்று சொல்லி சிரித்தான் ஆதவன். சும்மா சிரிக்காதீங்க சார், நீங்க என்னன்னா அவங்க ரொம்ப சாஃப்ட் அப்படின்னு சொன்னீங்க, அவங்க என்னன்னா என்னை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆதவனின் முகம் வாடிவிட்டது. முன்னையெல்லாம் இப்படி இல்லடா, இப்போ தங்கச்சியோட ஞாபகம் ரொம்ப வந்துடுச்சு, அதனால தான் இப்படி மாறிட்டாங்க என்றான் வருத்தத்தோடு.
அதுக்காக என்ன பண்ண முடியும் சார்? நடந்ததை மாற்ற முடியுமா? தாண்டி வந்துதானே ஆகணும். இறந்தவங்களையே நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? அதிர்ச்சியாக அவளை பார்த்தான் ஆதவன். என்ன சொல்ற நீ? யாரு இறந்தா? உங்க தங்கச்சி தான். அப்படின்னு யார் சொன்னா? உங்க சித்தப்பா தான். பட்டென்று செல்லமாக அவள் வாயில் அடித்தான் ஆதவன். அவ சாகையெல்லாம் இல்ல, உயிரோட தான் இருக்கா. இன்னொரு தடவை இப்படியெல்லாம் சொல்லாத. அவன் கூறியதை கேட்டு திகைத்தாள் குழலி. என்ன சொல்றீங்க சார்? நிஜமாவா? அப்புறம் ஏன் உங்க சித்தப்பா அப்படி சொன்னாரு? அவ லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு போயிட்டா, அதுல அவருக்கு கோபம், அதனால அப்படி சொல்லியிருப்பாரு. ஓ என்ற குழலி யோசனையில் ஆழ்ந்தாள். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.